ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dhanyasri happy shopping மற்றும் பக்தி சேனல். நாம் தினமும் திருவாடிப்பூர வைபவத்தை ரொம்ப ரசித்து ரசித்து சேவிச்சுன்னு வந்தோம். திருவாடிப்பூர வைபவத்தோட மணிமகுடமான நாள் அப்படின்னு சொல்லணும்னா திருத்தேர் தான். திருத்தேரை நம்ம எல்லாருமே ரொம்ப லைவாக பார்த்தோம். அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. கோவிந்தா கோபாலான்னு சொல்லிட்டே எல்லாரும் திருத்தேர் வடம் பிடித்து இழுக்க தாயார் அன்புக்கு கட்டுப்பட்டு, பக்தர்களோட அன்பிற்காக கட்டுப்பட்டு தாயார் பெருமாளும் அவ்வளோ அழகாக அசைஞ்சு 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 வந்தால் நம்ம அவ்வளோ அழகாக எல்லாரும் ரசித்து பார்த்தோம். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வர முடியலையே அப்படின்னு ஏக்கப்பட்டவா எல்லாரும் தாயார் சொன்ன வழிப்படி வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா இல்லையா, அதே மாதிரியே ஆண்டாள் ரெங்கமன்னார் பெயரை உச்சரித்து கொண்டே மனதளவில் அவளை சேவிச்சுட்டே இருந்தோம். ரொம்ப பக்கத்தில் ஆண்டாளை ரெங்கமன்னாரை நம்ம சேவிச்சோம். எல்லார் முகத்துலேயும் சிரிப்பு, சந்தோஷம். எல்லாருக்கும் லோகமாதாவும் லோகநாயகனும் தேரில் வருவதை பார்த்து பார்த்து எல்லாரும் அப்படி ஒரு அளவில்லாத ஆனந்தம் அடைஞ்சோம். எவ்வளவு ஜனங்கள் அப்பா, ஒட்டுமொத்த உலகமும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் இருந்ததுன்னே சொல்லலாம். எல்லாரும் சொல்றா, இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்றோ ஆண்டாள் அவதரித்தாள். ஆமா, நமக்காக தான் அவதரித்தாள். எப்படி குன்றாத வைகுண்டம் வான்போகம் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாய் அவதரித்தாள். எப்பேற்பட்ட இடம் வைகுண்டம், அங்க இல்லாத சீரும் சிறப்புமா, எனக்கு எதுவுமே வேண்டாம், எல்லாமே ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வில்லிபுத்தூருக்கு வந்தாளே வடபத்திரசாயி யுகம் யுகமா யாருக்காக, ஆண்டாளை நமக்காகத்தான் நம்ம எல்லாரும் ஆண்டாளை அனுபவிச்சு கொண்டாடணும், கலியுகத்துல கஷ்டம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் வடபத்திரசாயி யுகம் யுகமா உறைஞ்சி படுத்துட்டு இருந்தார். எப்படியாவது நீ ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து ஆகணும்னு. வைகுண்டத்தை விட சிறப்பான ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூரா தாயார். அதனாலதான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதரிச்சிருக்கா. தாயார் அவதாரம் பண்ணனால தான் வில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆனது எல்லாருக்கும் தெரியும். திருத்தேர் ஆனதும் திருப்பூர நந்தவனத்துக்கு தாயாரும் மன்னாரும் வருவா. இப்ப திருமஞ்சனம் ஆயின்னு இருக்கு, அதைத்தான் பார்த்துன்னு இருக்கேன். நல்லா மனசார செவிச்சுக்கோங்க. தாயார் ரொம்ப சந்தோஷமா இருப்பா. ஏதோ எனக்கு பர்த்டே அவளுக்கு அவதார திருநாள். ரொம்ப அழகா அற்புதமா திருமஞ்சன சேவை ஆகிண்டே இருக்கு. உங்களோட எல்லா பிரார்த்தனையும் வீடியோ தானே பார்த்துட்டு இருக்கோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. தாயாரை பொறுத்த வரைக்கும் நேரில் வந்து சேவிச்சாலும் சரி, வீடியோ மூலயமா நீங்கள் சேவிச்சாலும் சரி, அவள் ஒரு நாளும் சரி எதையுமே நம்மளுக்கு என்ன செய்ய மாட்டா, கொடுக்க மாட்டேன்லாம் சொல்ல மாட்டா. நீங்கள் வாயை திறந்து கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை. அம்மா தாயே அப்படின்னு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிகிட்டே அப்படியே அவளை நன்னா சேவிச்சுக்கோங்க. அவள் அப்படி ஒரு கருணாமூர்த்தி. தாயார் மாதிரி வந்து கருணையாக கிருப பண்ணக்கூடியவா இந்த உலகத்திலேயே யாருமே இல்லைன்னே சொல்லலாம். அது வந்து பேசக்கூடிய தெய்வம் யாருன்னா ஆண்டாள் நாச்சியார் தான். ஆண்டாள் நாச்சியார் திருமஞ்சன வைபவம் சேவிச்சுட்டு இருக்கோம். தங்கக்கொடை திருமஞ்சனம் ரொம்ப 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 விசேஷம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆ போகிறது, இதோ ஆயிண்டே இருக்குது. ரெங்கமன்னாரும் ஆண்டாளும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கா. எல்லாரும் இருக்கிற இடத்துலையே கையை கூப்பி சேவிச்சுக்கோங்கோ. தாயார் மன்னார் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். தாயார் பாருங்கோ, திருமுகம் பாருங்கோ, அப்படியே ஜொலிக்கிறது. தாயார் திருமுகம் பேசுறது பாருங்கோ, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கா. இது ரொம்ப விசேஷமான தீபம். நம்ம எல்லாருமே வந்து கற்பூர தீபம் காட்டுறப்ப கடை தீபம் காட்டுற அளவுக்கு யாருக்குமே வந்து கடை தீபம் சேவிக்கிற அளவுக்கு பொறுமை இருக்க மாட்டேங்கிறது. கடை தீபம் ஆகிறப்ப நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணிட்டாலும் சரி ஞாபகம் வச்சுக்கோங்க, அது உடனே அந்த பிரார்த்தனைக்கு உண்டான பலன் கிடைக்கும். அடுத்து கற்பூர ஆரத்தி ஆகிறது நல்லா சேவிச்சுப்போம். எல்லாரும் நல்லா இருக்கணும். திவ்யமாக சேவிச்சுக்கோங்க. திவ்ய தம்பதிகள் அவ்வளோ அழகாக திருப்பூர மேடையில் எழுந்தருளியிருக்கா. ரொம்பவே அழகாக இருக்குது. பா கோதா கோவிந்தாவை நன்னா சேவிச்சுப்போம். ஸ்ரீவில்லிபுத்தூர் வர முடியலன்னா யோசிக்கவே வேண்டாம், எல்லாரும் சேவிச்சுப்போம். எல்லா உற்சவமும் ஆனதுமே திருப்பூரம் தேரெல்லாம் ஆனதுக்கப்புறமா முத்துக்குறி வைபவம் இதெல்லாம் நடக்கும். தீர்த்தவாரி எல்லாம் முடிஞ்சதுமே தாயார் வந்து ஆஸ்தானம் எழுந்தருளும் போது இந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் முத்து ஆராத்தி அப்படின்னு ஒரு விசேஷமான ஒரு ஆராத்தி எடுப்பாங்க தாயாருக்கு. அது என்ன முத்து ஆராத்தி அப்படின்னா, எந்த விதமான கலர் கெமிக்கல்ஸ் இதெல்லாம் இல்லாமல் தேன் முத்து இதெல்லாம் வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு ஒரு கலர் ரெடி பண்ணி அதனால தாம்பாளத்தில் வந்து அழகாக ஒரு கோலம் போட்டு தாயாரையும் மன்னாரையும் ஆராத்தி எடுத்துகிட்டே அழைப்பாங்க. இந்த ஆராத்தியோட விசேஷம் என்னென்னா, தாயார் வந்து நம்மாத்து பொண்ணு, ஆற்று பொண்ணும் மாப்பிள்ளையும் வரா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நினச்சிட்டு ஆராத்தி எடுத்துகிட்டே வருவா. ரொம்ப பார்க்குறதுக்கே அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். சேவிச்சுக்கோங்க. ஒவ்வொருத்த வாழ்க்கும் அவ்வளவு ஆசைகள் சந்தோஷங்கள் தாயாரை வரவேற்கிறதுல. அம்மா இப்போ உலகத்துக்கே மகாராணி ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கா, அவர் அப்படி கொண்டாடி கொண்டாடின்னு அவளை வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான சந்தோஷம் எல்லார் முகத்துலேயும் தெரியும். ரொம்பவே விசேஷமாக இருக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர். எல்லாருக்கும் கோதையோட அருளும் மன்னாரோட அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கோதை நமக்கு காரணமாக இருந்தது, கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது பெரிய பெருமாள் தான். அவரையும் நல்லா சேவிச்சுக்கோங்க. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர். ஆமாங்க, கோவிந்தனா இருக்காரே பெரிய பெருமாள், அவரால் தான் கலியில ஜனங்கள்லாம் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நமக்காகவே கோதை அவதாரம் பண்ண வச்ச பெரிய பெருமாள் இவர் தான். ஆண்டாள் கொண்டாடின பெருமாள். நல்லா சேவிச்சுக்கோங்க. பெரிய பெருமாள் வந்து வரங்களை அள்ளித்தரக்கூடிய தெய்வம். நல்லா சேவிச்சுக்கோங்க.
இன்றைய தினம் புஷ்பயாகம். முடிஞ்ச வரைக்கும் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் அனுப்புங்க. கூடியிருந்து குளிர்ந்தேலோர் ரெம்பாவாய் தான் தாயார் சொல்லியிருக்கா. எல்லாருமே தாயாரையும் பெருமாளையும் கொண்டாடணும். எல்லாருக்கும் எல்லா விதமான நலன்களும் கிடைக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஜெயந்தி சதீஷ், தன்யாஸ்ரீ ஹாப்பி ஷாப்பிங் மற்றும் பக்தி சேனல்.